நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் வெள்ளிக்கிழமை, 30/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 16ஆம் நாள். மேஷராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கடகராசி நேர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்மராசி நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். கன்னிராசி நேர்களே, இன்று உங்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். விருச்சிக ராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். கும்பராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மீனராசி நேர்களே, இன்று உங்கள் உடல்நல மேன்மையான சூழல் அமையும்.